Lithesh Karudan astrology channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ராசிகளின் தன்மைகள். மேசராசி, இது வந்து சரராசி, வேகமாக இயங்கக்கூடியது, அவசர புத்தி, அதிக செலவு, கோபம். ரிஷபராசி சிரராசி, நிதானமாக இயங்கக்கூடிய ராசி, உழைப்பு, பரிவு, பொறுமை. மிதுன ராசி, இது வந்து உபயராசி, விட்டு விட்டு இயங்கக்கூடியது, பிடிவாதம், கோபம், நிதானம் இல்லாமல் இருக்கிறது. கடகராசி, இது வந்து சரராசி, வேகமாக இயங்கக்கூடியது, பாசம், விவேகம், பெருமை. சிம்மராசி சிரராசி, நிதானமாக இயங்கக்கூடிய ராசி, அதிகாரம், தலைமை பொறுப்பு, கோபம். கன்னிராசி உபயராசி, விட்டு விட்டு இயங்கக்கூடிய ராசி, புத்திசாலி, திறமை இருக்கும், ஆனால் கருமையாக இருப்பாங்க. துளராசி சரராசி, அது வேகமாக இயங்கக்கூடியது, பாசம், நிர்வாக திறமை, நட்பு. விருச்சகம் சிரராசி, சீராக இயங்கக்கூடியது, பிடிவாதம், பேச்சு திறமை, பாசம். தனுசு உபயராசி, விட்டு விட்டு இயங்கக்கூடியது, கோபம், அதிகாரம், பிடிவாதம். மகர ராசி சரராசி, வேகமாக இயங்கக்கூடியது, உழைப்பு, அதிகாரம், கோபம். கும்பராசி சிரராசி, நிதானமாக இயங்கக்கூடியது, பொறுமை, அதிகாரம், கோபம். மீனராசி உபயராசி, விட்டு விட்டு இயங்கக்கூடியது, பாசம், சகிப்புத்தன்மை, கோபம். ராசிகள் தன்மைகள். நன்றி, வணக்கம்.